கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாக்யசனி முடியும் போது மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன நடக்கும், இந்த தலைப்பில் தான் நம்ம பேச போகிறோம். மிதுன ராசி அண்ணாவே நமக்கு என்ன ஞாபகம் வருது? அபரிமிதமான அறிவாற்றல் உடையவர்கள், மூளையே மூலதனமாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் என்று பொருள். ஆனால் நமக்கு வந்து பாக்கியசனியாக கடந்த சனி பயிற்சியில் மிதுன ராசி அன்பர்களுக்கு 9வது இடத்துல வந்து சனி பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறார் 23 ஜனவரியில். ஆனால் இந்த 2 வருஷத்தளவில் நமக்கு வந்து ஆக்சுவலி பாக்கியசனின்னா என்ன நினைப்போம்? நிறைய பாக்கியங்கள் எல்லாம் அள்ளி கொடுப்பாரு, 9வது வீட்டுக்கு உண்டாகி அனைத்து காரகத்துவங்களை வந்து நமக்கு சூப்பராக செயல்படுவேன்றது அதனுடைய கருத்து. அதனுடைய விளைவாக நமக்கு தந்தை வழியே பயங்கரமான ஒரு நன்மைகள், தந்தை வழி சொத்துகள், பூர்வார்ஜித சொத்துகள், பித்ரு சொத்துகள், தந்தை மூலமாக ஒரு தனலாபம், ஒரு தர்மத்தின் வழியாக ஒரு சிறப்பு, இந்த மாதிரி ஒரு பாக்கியத்தின் வழியை நம்ம எதிர்பாராத ஒரு தனபாக்கியம், இந்த மாதிரி நம்ம கிடைக்கும்னு சொல்லி நம்ம ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் உண்மையாக சொல்லணும்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பாக்கியசனி காலகட்டத்தில் இந்த 2 வருஷத்தளவில் அவங்க பயங்கரமான கஷ்டங்களை தான் அனுபவிச்சிருக்காங்க. அஷ்டம சனி முடிஞ்சு போயிடுச்சு, ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டீங்க. சரி, பாக்கியசனி 9வது இடத்துக்கு வந்துச்சு, இனியாவது நமக்கு சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லி மிதுன ராசி அன்பர்கள் எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா நிறைய பேருக்கு வந்து பயங்கரமான அடிதான் விழுந்திருக்கு. எதுக்குன்னா இங்கே ஒரு சூக்ஷ்மம் இருக்குது, அதில் அதை நான் சொல்கிறேன். ஏன்னா பாக்கியசனின்னு வரும்போது எப்படியும் அஷ்டம சனி முடிஞ்சிச்சு, எல்லா வகையான கஷ்டங்கள் நம்ம பட்டிட்டோம், பயங்கரமாக தொழிலில் பயங்கரமான மோசமான விளைவுகளை சந்திச்சிட்டோம், ஏகப்பட்ட கடனாளி ஆகிட்டோம், ஊர்லேயும் பேர் கெட்டு போயிடுச்சு, வெளியூர் போய் பொழைக்கலாம்னாலும் நம்மக்கிட்ட பணம் இல்லை, ரெண்டாவது சொந்த பந்தங்களை பூரா பகையாகி போயிடுச்சு, எடுக்கும் எல்லா முயற்சிகளும் தோல்வி, தொட்டது பூரா லாஸு, இருக்கிறத பணம் விரயம். அஷ்டமச்சனி காலத்தில் நம்மளை வந்து எல்லா வகையில் பயங்கரமான ஒரு மனக்கசப்புகளை கொடுத்துச்சு. குடும்பத்துலேயும் நிம்மதி இல்லை, செலவு பண்ணுறதுக்கும் காசு இல்லை, எங்கே போனாலும் நமக்கு வந்து தம்பி நல்லா இருக்கிறேன்னு கேட்குறவங்க கூட நம்மளை பார்த்தாவே ஒரு மாதிரி தெரியாத மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. நம்மக்கிட்ட வாங்கி சாப்பிட்டவங்க கூட நம்மளை ஒரு விரோதியாக பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. சார் என்னதான் இந்த மாதிரி உலகத்தில் நடக்குதுன்னு எனக்கு புரியலே அப்படின்னு ரொம்ப எங்கிட்டயே நிறைய பேர் வருத்தப்பட்டிருக்காங்க. நான் சொல்லியிருக்கப்பா, அஷ்டமச்சனின்னா எல்லாத்துக்கும் அது அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் அது இயற்கையாக நடக்கிறது தான். சனி பகவான் நீதி தேவன், அவர் ஒருபோதும் நமக்கு. ஆனால் சனி பகவான்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குது. அதாவது அவரை கொடுக்கும்போது செல்லும் போது கடைசியாக முடிஞ்சு கிளம்பும் போது நல்லது செய்வாருன்னு சொன்னால், அதே மாதிரி நிறைய பேருக்கு அஷ்டம சனியில் ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கல, ஒரு சின்ன ரிலீஃப், அதாவது ஓரளவுக்கு வந்து சமாளிச்சுட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க, சுவாமி பாக்கிய சனி வந்துச்சு, இனிமேல் சூப்பராக இருக்கும் அப்படின்னு. அப்போது எனக்கு ஒரு டவுட்டு தான், ஏன்னா பாக்கிய சனி வந்துச்சுன்னு நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு அஷ்டமாதிபத்தியம் ஒன்று சனி பகவான் சம்மந்தப்பட்டிருக்குது. 8 கூடையும் 9 கூடையவனாக சனி இருக்கிறான். ஆதிபத்திய சிறப்புகளை பார்த்தோம்னா 8 வந்து அஷ்டமாதிபத்தியம், 9 பாக்கியாதிபத்தியம். முழுமையாக பாக்கியம் தரக்கூடிய உரிமை வந்து சனி பகவானுக்கு இங்கே இல்லை. காரணம் 8 அஷ்டமாதிபத்தியம் வர்றதுனால தான் கெடுபலன் தான் அதிகமாக செய்வார்ன்றது பொருள். அதே மாதிரி நான் நினச்ச மாதிரி நிறைய பேருக்கு அந்த குழப்பங்கள் வந்து சந்திச்சிருக்காங்க. எப்படி சந்திச்சிருக்காங்கன்னா, அஷ்டமாதிபதி ஆயுள் ஸ்தானாதிபதி ஆயுளுக்கு பங்கம் பண்ணிட்டார். நிறைய பேருக்கு வந்து சொந்த பந்தத்தில் வயசானவங்களுக்கு இழப்பு, உயிரிழப்பு கொடுத்துருக்குது. பாக்கியஸ்தானத்தில் அஷ்டமாதிபதியும் சம்மந்தப்பட்டு 9ல் போயிருக்கான். ஸோ 8 9 கூடையவனு போய் 9ல் உட்காரும்போது தந்தையாருக்கும் மருத்துவ செலவுகள் கொடுத்துருக்கான். அதுதான் நமக்கு மறக்க முடியாது. 8 சம்மந்தப்படுறதுனால 8 வந்து ஆயுள் கெட்ட ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். ஸோ இது போய் 9ல் உட்காந்துக்குது. அப்போ என்ன ஆயிடுது? ஆஸ்பத்திரி செலவு, மறைமுக தொந்தரவுகள், மறைமுக கஷ்டங்கள், மறைமுக, ஏன்னா 8 கெட்ட ஸ்தானம். ஸோ நிச்சயமாக சனி பகவானுக்கு உண்டாகின அந்த தீய கோளுக்கு உண்டாகின அனைத்து வகையான தீய செயல்கள் அங்கே நிச்சயமாக நிறைவேறி விட்டதுன்றதுல மாற்று கருத்து இல்லை. அதாவது நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, நிறைய பேர் அப்பா இழந்திருக்காங்க, நிறைய பேர் அம்மா இழந்திருக்காங்க, நிறைய பேர் அண்ணன் தம்பிகள் வகையில் பிரச்சனை. சனி பகவான் வந்துச்சுன்னா உயிரிழப்பு சேதம் பண்ணிடுவா. அதாவது மக்கரம் கும்பத்தில் சனி இருக்கும்போது நிச்சயமான பாதிப்பு 12 ராசிகளுக்கு டெஃபினட்டாக கொடுப்பான்றதுல மாற்று கருத்தே கிடையாது. காரணம் என்றால் மறுபடியும் இந்த 2 ராசிகளுக்கு வரணும்னா ஒரு 30 வருஷம் டைம் எடுப்பார். ஸோ இந்த 30 வருஷத்துக்கு உண்டாகின கர்ம பலன் வந்து கரெக்டாக அவர் வந்து செயல்படுத்துவார்ன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆக கர்மசனியா காலபுருஷ தத்துவத்தை கர்மசனியாக வரும்போது கொரோனா என்ற பெருந்தொற்றால் உலகத்திலேயே ஏகப்பட்ட உயிரிழப்பு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பாக்கியத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டேபிள் பண்ணுறாரு, கொடுக்காமல் இல்லை. இப்போ உயிர் சேதங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. மக்கரத்தில் கும்பத்தில் இருக்கும்போது சனி சொந்த பகவான் சொந்த வீட்டுக்கு வரும்போது நிச்சயமான இழப்புகள், பர்டிகுலர்லி ஆயுள்காரக்கனாக இருக்கிறதுனால, நீதிமானாக இருக்கிறதுனால கோர்ட்டில் பயங்கரமான மாற்றங்கள் கொண்டு வந்துடுவார். நீதிமானாக இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் எப்பெப்ப, அதாவது எந்த ஆதிபத்தியம் கண்டிப்பாக அது வந்து சிறப்பு வந்து நமக்கு நன்மை தரல. அதனால இப்போ என்ன ஆகிப்போச்சு, பாக்கியஸ்தானம் பாக்கியசனியாக வந்து கூட பெரிய சொல்லிக்கூடிய அளவுக்கு எதுவும் பலன் கொடுக்கலைங்க. அதுதான் உண்மை. நிறைய பேர் என்ன நினைச்சாங்க, பாக்கியசனி வர்றது இனிமேல் அஷ்டம சனி முடிஞ்சு போச்சு, கஷ்டங்கள் நமக்கு தீர்ந்து போச்சு, இனிமேல் நம்ம இருக்கிறது கடன்களை வந்து பாக்கியசனி காலகட்டத்தில், ஏன்னா 2.5 ஆண்டு இது ஒரே ராசியில் தங்கும். அப்போ நம்ம பெரும்பாலும் என்ன நினைப்போம், குரு பகவான் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிடுவார், நிதிநிலை மாற்றிவிடும். அதே மாதிரி ராகு கேது வந்து 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறிடுவார், ஏதோ ஒரு அதிருஷ்டமோ அல்லது மைனஸோ ப்ளஸ்ஸோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு போயிடுவார். ஆனால் சனி பகவான் 2.5 ஆண்டு இருப்பார். இவர் மறுபடியும் வந்து வக்கரம் என்பது இதெல்லாம் பார்த்துக்கிட்டே நட்சத்திரத்தில் மறுபடியும் 3 நட்சத்திரம் சஞ்சாரம் பண்ணுவார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசியிலும் அந்த 3 நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணி எந்த அளவுக்கு அவர் நன்மை செய்வார். அங்கே எதிரிடை நட்சத்திரம் பகை நட்சத்திரம் இருந்தால் நம்மளை வந்து பழி வாங்கிடுறாரு. அது ஒரு குழப்பம் இப்போவுமே இருக்குதான் செய்யுது. அதனால தான் யாராக இருந்தாலும் அவர் அந்த கர்ம பலனுக்கு உட்பட சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருது. ஸோ அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு தொந்தரவு வந்து பாக்கியசனியாலாக நிச்சயமாக கொடுக்கப்பட்டது. அவங்க என்ன நினச்சிரு, சார் அஷ்டமசனி வந்துச்சு நமக்கு பாக்கியசனிலாவது நம்ம கடன்களை கட்டிடலாம், தொழிலில் வந்து புதுசாக தொழில் நம்பி அவங்க அதாவது கடனை எல்லாம் வாங்கிட்டாங்க. பேங்க்கில் எல்லாம் நிறைய பேர் கடன் வாங்கி தெரிஞ்ச இடத்துல எல்லாம் கடன் வாங்கி தொழில் வந்து கொஞ்சம் பண்ணலாம், இனிமேல் அஷ்டமசனி விட்டாச்சு, இனியாவது நமக்கு வருங்காலம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாக்கியசனி காலத்தில் சில புது முயற்சிகள் எடுத்தாங்க. ஆனால் அங்கேயும் நமக்கு வந்து லாஸ் தான் பண்ணியிருக்குது. நிறைய பேர் கடனாளி மேலும் மேலும் கடனாளி ஆகிட்டாங்க. தொழிலும் வந்து விஸ்தரிக்கிறது அளவுக்கு வந்து வழிகள் வரல, அதுக்கு உண்டாகின ஆட்ரஸும் வரல, அதுக்கு உண்டாகின வருமானம் இல்லை, அதுக்கு உண்டாகின எதிர்பார்ப்புக்கு ஏற்ற வருமானம் இல்லை, ஊதியம் இல்லை, உயர்வு இல்லை, பளிச்சும் அதிகமாயிடுச்சு, வேலை செய்கிற இடத்துல தொல்லை, மேலதிகாரிகள் தொல்லை, வேணுமனே காரண காரியமின்றி அதே இடத்துல நம்மளை உட்கார வச்சு பழி வாங்கிட்டே இருந்தாங்க. டிரான்ஸ்ஃபரும் கொடுக்கல, ஊதிய உயர்வும் கொடுக்கல, இடமும் மாற்றலை, பல பிரச்சனைகள் வந்து எக்கச்சக்கமாக வந்து உட்காந்துச்சு. அப்போ நிறைய பேர் சுவாமிஜி இடத்துல ஃபோன் பண்ணி, சுவாமி எனக்கு பாக்கியசனி நல்லா தான் நடந்துட்டுன்னு நினச்சேன், திருவாதிரையில் பிறந்தேன், அப்படி இப்படி நிறைய கஷ்டப்பட்டாங்க. நான் சொன்னேன்ப்பா நீ கவலைப்படாத, சீக்கிரத்தில் இதுக்கு விமோச்சனம் கிடைக்கும்னு நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தோம். பட் இருந்தாலும் உண்மையில் அது இல்லை. உண்மையில் அவங்க வந்து எதிர்பார்த்தது எதுவும் நடக்கலை. தொழிலில் பயங்கரமான சீரழிவு, எதிர்பாராத கடன் தொல்லை, மேலும் மேலும் கடனாளி, இடத்த விட்டு இடம் மாற வேண்டிய சூழ்நிலை, அப்புறம் வந்து வளர்ப்பிறை தேய்பிறைக்கு அது மாதிரி 4 நாள் வருமானம் தான், 4 நாள் வருமானம் இல்லை. தொழில் ஒரு நாள் நல்லா இருந்தால் 2 நாள் நல்லா இல்லை, வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, கெட்ட பேர், அசங்கியம், அவமானம் எல்லாம் சந்திச்சுட்டான். அதுக்கப்புறம் வந்து அரசு சார்ந்த சம்பந்தம் இல்லாத பல பிரச்சனைகளை தேடி வந்திருக்கு. ஏன்னா சனி பகவான் அங்கே உட்காந்தபடி சூரியன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார், சிம்மராசினும் பார்க்குறார். ஸோ அரசு சம்பந்தமான தேவையில்லாத பிரச்சனைகள் வந்திருக்குது, அரசார்ந்த தொழில்களில் பிரச்சனை வந்திருக்குது. அதுக்கப்புறம் கல்வி மூலமாக வெளியே போய் வெளி இடத்துலாவது நல்லா இருக்கலாம்னு அங்கேயும் வழிவிடலை. அதுக்கப்புறம் பிள்ளைகள் வழி ஏதோ சூப்பராக இருக்குமான்னா பிள்ளைகளை வழியே நமக்கு சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள் வந்து நிறைய இடத்துல காதல் கல்யாணம் முடிஞ்சு போயிடுச்சு. அவன் விருப்பத்துக்கு மாறா திருமணங்கள் நடந்திருக்குது. குடும்பத்தில் அது ஒரு மிகப்பெரிய மனக்கவலை. அதுக்கப்புறம் கடனால் சொல்லவே தேவையில்லை, ஆறுக்கூடிய எதிரி, பகையான எதிரிகள் பூமி சம்பந்தமாக விருச்சிகராசி 6ஆம் இடமா வர்றதுனால தான் எதிரிகள் மண் சம்பந்தமாக, மண் மனை சம்பந்தமாக ஏராளமான எதிரிகள் நமக்கு உருவாக்கப்பட்டாங்க. அதே மாதிரி ஏதோ கஷ்டப்பட்டு அந்த தொழில் நேரத்தில் ஒரு ரியல் எஸ்டேட் ஏதோ பண்ணுறோம், ஒன்றாவது 6 11 கூடையவன் சார் திடீர்னு ஒரு வழக்கு பிரச்சனையில் உள்ள இடம் விற்று நம்ம ஏதோ காசு ஆக்கிக்கலாம், 11 லாபம் கிடைக்குமான்னு சொல்லி எதிர்பார்த்தா அந்த தொழிலில் கூட எவனோ ஒருத்தனை தொழிலில் வந்து அது பண்ணும்போது அந்த ரியல் எஸ்டேட்டில் கூட்டு தொழிலாக பண்ணுறதுனால அங்குள்ளவங்களை ஏதோ ஒரு இடைஞ்சல் பண்ண அந்த வருமானத்துக்கு வேட்டு வச்சுட்டாங்க.
ஸோ எங்கேயும் வருமானம் இல்லாத, வாங்கின இடத்துல திருப்பி கொடுக்க முடியாத, இருக்கிறத நகை நட்டு அடமானம் வச்சு இருக்கிறத இடம் ஜப்திக்கு போகக்கூடிய சூழ்நிலை எல்லாம் மிதுன ராசி அன்பர்கள் அனுபவிச்சிருக்காங்க. அதில் மாற்றுக்கிறது இல்லை. அதே நேரத்தில் அப்புறம் குரு ஏற்கனவே பாதகாதிபதி, நமக்கு பணம் கொடுத்தா பகையாகி போயிடுறான். அதாவது என்னதான் வந்து பாம்புக்கு நம்ம வந்து 10 வருஷம் பால் ஊற்றினாலும் அது அதனுடைய குணம் தானே காட்டும். அந்த மாதிரி இவங்க கொடுத்து கொடுத்தே பகையாக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க பணம் வாங்கின இடத்துல நமக்கு பகையாளியாக மாறிவிட்டார். காரணம், குரு பகவான் வந்து நமக்கு பாதகாதிபதி, மாரகாதிபதி, மாரகத்தன்மை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான், பாதகங்களை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஸோ நம்ம காசு கொடுத்த உடனே பாதகம் தான் உண்டாயிடுச்சு. ஐயோ கஷ்டப்படுறான்னு சொல்லி ஜாமீன் கையெழுத்து போட்டான், அவன் பணம் கட்டாமல் கேஸ் கடைசியில் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இப்படி தான் ஐயோ பாவம்னு சொல்லி நீங்களும் ஐயோ பாவன்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டீர்கள் என்றதில் மாற்றுக்கிறது என்பது கிடையாது. அதுக்கப்புறம் 8, 9 ஆதிபத்தியம் சனி பகவான் வந்தார், நிறைய இழப்புகளை கொடுத்தாரு. முயற்சி ஏகப்பட்ட தோல்வி, அலைச்சல், திருச்சல், சுத்தனாலும் வேலைக்காகாது. ஒரு வேலைக்காக தான் 50 கிலோமீட்டர் போனாலும் சின்ன ஒரு வேலையை கூட நம்மளால் முடிக்க முடியாது. பெட்ரோல் காசு வேஸ்ட், நம்ம சுற்றிட்டு வந்துட்டோம் சும்மா, ஒரு வேலை இல்லை. எதுக்காக போனேன் எதுக்காக வந்தேன்னு எனக்கே தெரியல. இப்படி ஒரு குழப்பமான நிலையில மனுஷர்கள் வந்து கஷ்டப்பட்டார்கள் மிதுனராசி நண்பர்கள். அதுக்கப்புறம் 10 கூடியவனை 7 மனை குடும்பத்திலையும் குழப்பம் உண்டு பண்ணியிருக்கா. அப்புறம் 10 கூடிய தொழில் ஸ்தானத்திலையும் சனி குரு பகவான் பாதகாதிபதி பாதகத்தன்மை தான் உருவாக்கி இருக்கிறாரு. இப்போ கோச்சார ரீதியாக ஒரு 12ல மறைஞ்சதுனால தான் நம்ம கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டோம். அப்படின்னா உண்மையாக கோச்சார ரீதியாக குரு பகவான் 12ல உங்களுக்கு வர்றது என்பது ரொம்ப நன்மை. ஏன்னா குரு பகவான் நமக்கு 7, 10 ஆதிபதி 3 வகையான பாதகத்தன்மைகளோடையும் வருகின்றான். கேந்திராதிபதியாக வருகின்றான், மாரகாதிபதியாக வருகின்றான். ஸோ 3 வகையான தொந்தரவுகள் கொடுக்கக்கூடியவனாக வருகின்றான், பாதகாதிபதியாக வருகின்றான். ஸோ குடும்பத்திலையும் குழப்பம் உண்டு பண்ணிடுவா, சம்பந்தம் இல்லாத ஏதோ ஒரு கள்ள பிரச்சனையில மாட்டி விட்டு அங்கே ஒரு கெட்ட பேர் உண்டாக்கிடுவா. அதே மாதிரி தொழிலுக்கு போனால் அங்கேயே தொழிலையும் ஒரு எதிர்பாராத தொந்தரவு கொடுத்து நம்மளை பிரச்சனையில மாட்டி விட்டுருவார். ஸோ இந்த வகையில் சனி குரு பகவான் அவருக்கு உண்டாக்கின வேலை முடிச்சிட்டாரு. ஸோ 12ல வந்தனால கொஞ்சம் ஓரளவுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கு. இனி 6 மாதம், இப்போ நான் இந்த வீடியோ பேசுகிற டைமில் செப்டம்பரில் ஃபஸ்ட் வீக்கில் பேசிட்டு இருக்கோம். 6 மாதம், இனி 6 மாதம் எப்படி இருக்கும்? அந்த நிச்சயமான நன்மை இருக்கும் சனி பகவான். ஏன்னா பாக்கியாதிபதியாக அப்போ இத்தனை 2 வருஷம் கொடுக்காதவர் இவ எப்படி கொடுப்பாருன்னா, நீங்கள் 30 மாதமாக கணக்கு எடுத்துக்கணும். 20 மாதம் நமக்கு வந்து 24 மாதம் வந்து எந்த நன்மையும் செய்ய மாட்டார். கடைசி அடுத்து 6 மாதம் வந்து அள்ளி அள்ளி கொடுப்பார். அதுதான் அவர் ஹிஸ்ட்ரியில் இருக்கின்ற விஷயம். ஏழரை சனியில் நடக்கூடியவர்களுக்காகட்டும், அஷ்டம சனி ஆகட்டும், கண்டக சனி ஆகட்டும், பாக்கிய சனி ஆகட்டும், எந்த சனி பகவானுடைய கோச்சார ரீதி எந்த இதில் இருந்தாலும் கூட இந்த 6 மாதம் என்றது நிச்சயமாக நன்மை தரும். அது எப்படிங்க திடீர்னு நடக்கும்னா அதுதான் சொல்கிறேன் நான். இப்போ 2 வருஷமாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு பலன் கொடுக்கணும் இல்லையா? இப்போ 2 வருஷமாக ஒரு லோனுக்காக ட்ரை பண்ணுறீங்க, ஒரு பணத்துக்காக ட்ரை பண்ணீங்க, அது ரொம்ப நாள் போஸ்ட்போன் ஆகிட்டு இருந்தது. நாளைக்கு வரும் நாளைக்கு வரும்ன்ற எதிர்பார்ப்புல ஏமாந்து போயிட்டோம். திடீர்னு இந்த மாதத்தில் அவன் பணம் கொடுப்பான்.
திடீர்னு விற்க வேண்டிய இடம் விற்கும், திடீர்னு வாங்க வேண்டிய இடம் வாங்குவீங்க. இந்த மாதிரி பல எதிர்பாராத பல நன்மைகள் வந்து நிச்சயமாக இந்த பாகியசனி காலகட்டத்தில் அடுத்த 6 மாதத்தில் மார்ச் 29ஆம் தேதி 2025 சனி பயிற்சி மாறப்போகுது. அதுக்குள்ள நிச்சயமாக பாக்யராசி அன்பர்கள், அதாவது மிதுனராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தை அவர் தராமே போக மாட்டார்ன்றது உறுதியான உண்மை. ஏன்னா உங்களுக்கு அது நடைமுறையில் கண்டிப்பாக வந்துடும், நீங்கள் பயப்பட வேண்டாம். இனியாவது எங்களுக்கு நல்ல காலம் வராதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் இந்த 6 மாதம் என்பது நிச்சயமாக நன்மை செய்யக்கூடிய மாதமாக அமைந்துவிடும், பயப்பட வேண்டாம். ஆக இனி எதிர்வரும் 6 மாதங்கள் சூப்பரான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய பலன் வந்து நமக்கு சனி பகவான் வந்து கொடுக்க போகிறார். காரணம் என்றால் அவர் எடுக்கின்ற நிலைகள் அப்படி நமக்கு ஒரு போராட்டத்தில் இருக்கிறதுனால தான், குரு பகவானோட இதில் இருக்கிறதுனால, நிச்சயமாக குரு 12 நமக்கு மறைஞ்சு இருக்கிறதுனால தான் மறைந்த தனயோகத்தை நிச்சயமாக கொடுப்பான்ன்றது உறுதியான உண்மை. ஆக மிருகசிரீஷம் 3-4 பாதங்களை பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக மிருகசிரீஷம் செவ்வாயினுடைய நட்சத்திரம் 6 11 கூடையவனாக செவ்வாய் வந்து மிதுனராசி அன்பர்களுக்கு உட்கார்ந்துருக்கிறாரு. 6 வந்து வழக்கு, வம்பு, தும்பு, எதிரி, கடன், இதெல்லாம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய 11 லாபம். 6 வந்து அதாவது செவ்வாயினுடைய வீடு பூமி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கட்ட மாட்டின பிரச்சனைகள் அல்லது வழக்கு, கோர்ட்டு சம்பந்தமான டிக்ரீஸு எதையே இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக மாறுபடிந்து இந்த பூமி மூலமாக 11 லாபத்துக்கூடிய செவ்வாய் இருக்கிறதுனால எதிர்பாராத தனலாபம் கொடுப்பாரு. ஆக வந்து மிருகசிரீஷத்தில் பிறந்தவங்களுக்கு வழக்குகள் அந்த வெற்றி, பூமி சம்பந்தமான விஷயத்துல வெற்றி, எதிர்பாராத ரியல் எஸ்டேட் தொழில் உள்ளவங்களுக்கு நிறைய பணம் வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஏற்கனவே தங்கு தாமதம் சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், வழக்குகள், வாஜ்யங்கள் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க, அதுலேருந்து நிச்சயமாக நீங்கள் வெளியே வந்துடுவீங்கன்றது உறுதியான நன்மை. அடுத்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ராகு பகவான் நட்சத்திரமாகிய திருவாதிரையில் 4 பாதங்கள் வருது. ஆக திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு எத்தகைய மகத்தான் நன்மைன்னா, உங்கள் ராசிக்கு வந்து 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் அரசனாக்கிறதுக்குன்ற பழமொழிக்கு இணங்க ராகு பகவான் வந்து 10ஆம் வீட்டில் பலமாக உட்காந்துருக்கிறாரு. ஸோ எந்த ராகு வந்து 10ஆம் வீட்டில் கேந்திரத்தில் பாவியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மைகள் ராகு வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால மிதுன் ராசி நம்மளுக்கு எதிர்பாராத தனயோகம். ராகுன்னா நம்ம என்ன சொல்கிறோம், சடன் லக்கு, சடன் எக்ஸ்பெக்டடு. இப்போ கூட பாருங்கள், பேப்பரில் போட்டிருக்கான், அதாவது டிவியில் சொல்லியிருக்கான், அதாவது தமிழனுக்கு ஒரு 50 கோடி இப்போ பரிசு விழுந்திருக்குதே அப்படின்ற மாதிரி எதிர்பாராத கொடுப்பான்னா ராகு பலமாக இருந்தாதான். ஜாதகத்தில் ஒருத்தருக்கு ராகு பலமாக உட்காந்து நல்ல நட்சத்திரத்தில் சாதகமான நட்சத்திரத்தில் உட்காந்துட்டாருன்னா ராகு கொடுக்கக்கூடிய செல்வங்களுக்கு வந்து அளவே கிடையாது. அசுர வளர்ச்சின்னு சொல்லுவான். அசுர வளர்ச்சின்னு என்ன தெரியுமா உங்களுக்கு? உன் கண்ணு முன்னே வந்து ஒரு அடி இருப்பான், அடுத்த அரை மணி நேரத்தில் வந்து அவன் 5 அடி ஆயிடுவான், 5 அடி 10 அடி ஆயிடுவான். அதுதான் அசுர வளர்ச்சின்னு சொல்லுவான். அதாவது உங்களுக்கு எப்படி வரும், கண்ணா பின்னமாக வரும், அதுதான் அசுர வளர்ச்சி என்பது. அசுர வளர்ச்சி தரக்கூடிய 2 வகையில், ஒன்று ராகு கொடுத்த மெட்டீரியல் லைஃப்பில் அசுர வளர்ச்சி, அதே போல் கேது கடவுள்னே பார்க்கக்கூடிய அளவுக்கு அசுர வளர்ச்சி. நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு பாமன குப்பத்தில் இருந்தவங்க கூட திடீர்னு ஒரு ஞானோதயம் பெற்று ஒரு மோட்ச நிலையை அடையக்கூடிய அளவுக்கு இறைவனை நேராக பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை முன்ஜென்மத்தின் வினையை பையனால் அவன் பெறலாம். ஏன்னா பட்டினத்தார் இவங்களெல்லாம் நம்ம பார்க்கிறது, மாணிக்க வாசகர் இவங்களெல்லாம் நம்ம பார்க்கும்போது அவங்களெல்லாம் நேரடி இறைவனோட விளையாடினவங்க. ஸோ இறைவன் அவங்களை வந்து ஒரு நண்பனாக, ஒரு பக்தனை வந்து அப்படி ஒரு எளிதான முறையில் இப்போ வந்து ஒரு குதிரைகளை வந்து நரிகளாக மாற்றி கூட்டு போயிட்டாருன்னா பாருங்களேன், அப்படி ஒரு அன்பு, அப்படி ஒரு பாசம் இறைவன் பார்க்கக்கூடிய ஒரு மகத்தான சக்தி என்பது இந்த கேதுனால் தரக்கூடிய ஒரு மகாபாகியவதி. ஆக ராகு 10ஆம் வீட்டில் இருக்கும்போது நமக்கு மிகப்பெரிய நன்மை உறுதியாக கொடுப்பாரு. அது போலவே 4 கேது நமக்கு மகத்தான நன்மை கொடுப்பாரு. ஆக திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத தனயோகம், அதிருஷ்டம், வரவேண்டிய பணம், பிரச்சனைகள், எதிர்பாராத பணம், இது ரொம்ப நாளாக ஒரு வியாபாரத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, வரும் வருவனே என் பக்கத்தில் இருந்திருப்பீங்க. நிச்சயம் அந்த வியாபாரத்தில் ஏதோ ஒரு மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் ஏற்பட்டு அந்த லாபம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான பாக்கியம் என்பது உறுதியாக கிடைக்கும். அடுத்து புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் குரு பகவானோட நட்சத்திரம். குரு பகவான் நமக்கு 12ல முடிஞ்ச மறைஞ்சிருக்கிறார். நிச்சயமாக நன்மை செய்யும். பதவி யோகம், புகழ், காரு, வண்டி, வாகனம், எதிர்பாராத தனப்பிராப்தி, இதெல்லாம் குடும்பத்தில் மகத்தான நன்மைகள். எதிர்பாராத குடும்பத்தில் பிரிஞ்சு போயிருப்பாங்க. இந்த பாகிஷன் காலகட்டத்தில் சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்பட்டு இல்லை பணத்துக்காக பிரச்சனைகளாய் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குலைந்து இருந்திருக்கலாம், சம்மந்தம் இல்லாத வீண் பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கலாம். அதெல்லாம் நமக்கு வந்து உடனே தெளிவாகி நம்ம வந்து ஒரு நல்ல நிலை பெறக்கூடிய எதிர்பாராத பாக்கியத்தம். குடும்பத்தில் ஒரு தனப்பிராப்தி, குடும்பத்தில் ஒரு மங்கள காரியம் நடக்கக்கூடிய நிலை. 12 வீட்டில் ஐனு சுகத்தில் குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறார். ஸோ நிச்சயமாக நன்மை உண்டுன்றது உறுதியான உண்மையாகிறது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து எதிர்பாராத வெளிநாட்டுக்கு போய் பணம் தேடுறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள். அதே மாதிரி 12 இருக்கும்போது அவரே நல்ல சிறப்பான தன்னுடைய பார்வைகள் மூலமாக அவர் வந்து 4ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 4ஆம் இடத்தை பார்க்கும்போது வண்டி வாகன சுகம், வீடு சுகம் எல்லாம் நமக்கு அமைச்சு கொடுக்குறார். 6ஆம் இடத்தை பார்க்கும்போது எதிரிகள் வம்பு தும்பு நான் சொன்னபடி பிரச்சனைகள் வந்து விடுபட்டு அதன் மூலமாக வருவாய் கொடுக்குறார். அஷ்டமாதிபத்தியில் கொடுக்கும்போது மறைமுக நோய்களை தொந்தரவுகள் எல்லாம் நீக்கி நமக்கு நன்மை செய்கிறார். ஆக இந்த 2.5 வருஷத்தில், இந்த 24 மாசத்துல 2 வருஷத்துல நீங்கள் என்னென்ன கஷ்டங்களை அனுபவிச்சுட்டீங்களோ எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான விடை வந்து நமக்கு சனி பகவான் வந்து இந்த பாக்கியசனி காலகட்டத்தில் உண்மையாக ஒரு பாக்கியசனன் வந்ததுக்கு பாக்கியத்தை கொடுத்தே போவார். இந்த 6 மாசத்துல அவர் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாரு. அது நீங்கள் நிச்சயமாக பெற்றுக்கொள்வீர்கள். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நிறைய பேர் நினைப்பாங்க, இப்போ 24 மாதம் அவங்க கொடுக்கல, இனிமையாவது கொடுப்பாங்க அப்படின்னு. நீங்கள் அது ஒரு உதாரணத்தோடு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு கோயிலுக்கு போவீங்க, ஒரு தரிசனக்காக காத்துட்ருக்கீங்க, ஒரு பயங்கர நீண்ட க்யூ இருக்குது. அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இனி 5 மணி நேரமாக காத்துட்ருக்குறோம், இனி என்ன போய் தரிசனம் இனி கிடைக்குமா, இன்னும் ஒரு 3 மணி நேரம் ஆகும் போலன்னுவாங்க. திடீர்னு அவன் என்ன பண்ணுவான், ஒரு குறுக்க லைன் போட்டு உங்கள் லைனில் விட்டுருவான். ஸோ 10 நிமிஷத்தில் போய் நீங்கள் சுவாமி தரிசனம் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி இப்போ வந்து சனி பகவான். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த அனுபவம், நீங்கள் கோயிலுக்கு போகும்போது திருப்பதி, குருவாயூர் இது போன்ற பிரபல க்ஷேத்திரங்களை போகும்போது இந்த அனுபவம் நீங்கள் நிச்சயமாக கிரிவலத்தில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஒரு எதிர்பாராத ஒரு அதிருஷ்டம் என்பதை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்றதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆக இந்த 3 நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் எதிர்வரும் 6 மாதத்தில், அதாவது செப்டம்பர்லேருந்து மார்ச் வரை 29 வரைக்கும் இந்த 6 மாதத்தில் மிகப்பெரிய நன்மைகள் நிச்சயமாக நீங்கள் அடைவீர்கள். உத்தியோகத்தில், மாணவர்களுக்கு, வீட்டில் உள்ளவர்களுக்கு, அதுபோலவே தொழில் செய்கிறவர்களுக்கு, சொந்த தொழில் பண்ணுறவர்களுக்கு, தொழில் அதிபர்களுக்கு, மிகப்பெரிய பொசிஷன்ஸில் உள்ளவர்களுக்கு, எல்லா தரப்பினருக்கு எதிர்பாராத ஒரு தனபாக்கியங்கள் அள்ளித்தரும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு பாக்யசனி என்ற தன்னுடைய பேருக்கேற்ற ஒரு பாக்கியங்களை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்வீர். சர்வேஜனா சுகினோ பவந்து. சுகி பவ.